அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்மள பலருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட பிரச்சனை நம்மளுடைய வீட்டில் பரக்கத்தில்லை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதில் பரக்கத்தில்லை, போதிய அளவு வருமானம் இல்லை அப்படிங்கிறது தான். போதிய அளவு பணம் இல்லை அப்படின்னாலே அந்த வீட்டில் பரக்கத் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதை பற்றி நம்ம நிறைய வஜீஃபாக்கள் நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய அமல்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் அதை செஞ்சுட்டும் வர்றாங்க. அதற்கு பிறகும் சொல்கிறாங்க, எவ்வளோதான் அமல் செஞ்சாலும் எங்கள் வீட்டில் பரக்கத் வர மாட்டேங்குது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, நாங்கள் சம்பாதிக்கிற காசு பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? அவங்களுக்கு தகுந்த பதிவு தான் இந்த பதிவு. இன்றைக்கு இந்த அமலை செய்யுங்க அப்படின்னு நம்ம எந்த விதமான அமல்களையும் சொல்ல போகிறது கிடையாது. நம்முடைய வீட்டில் சில மாற்றங்களை ஏற்படுத்தினாலே போதுமானது. நம்ம செய்யக்கூடிய நல்லமலுக்கு அல்லாஹ் தாலா வீட்டில் மூலையில் கட்டுக்கட்டாக பணம் குவியக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான். அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு பெண்கள் தவறு அப்படின்னு தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுவே அவங்களுக்கு பரக்கத் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட காரணங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் எதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வர்றீங்க, எதெல்லாம் நீங்கள் செய்ய மறந்துட்டீங்க, தவறிட்டீங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் திருத்திக்கோங்க. அதற்கு பிறகு பாருங்கள், நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ் தாலா கட்டுக்கட்டாக உங்களுடைய வீட்டில் பணத்தை குவிப்பான். இன்னும் சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, நான் நிறைய அமல்கள் செய்கிறேன், ஆனால் எனக்கு பரக்கத்து இல்லை, ஆனால் எங்களோட பக்கத்து வீட்டில் எல்லாம் ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க, அவங்க நல்லா வசதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு தான் வானவர்கள் உங்களோட பக்கத்து வீட்டில் கொடுத்துருவாங்க. ஏன்னா உங்களுடைய வீட்டில் நீங்கள் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த விஷயங்களை நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு உங்களோட பக்கத்து வீட்டில் வானவர்கள் பரக்கத்தை போட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்க. எனவே இன்றைக்கு நான் சொல்ல போகிற இந்த சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனித்து அதை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு தகுந்ததை விட சிறந்த ஒரு பரக்கத்தை உங்களுக்கு கொடுப்பான். இப்போ அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்கள் வீட்டில் உடைந்த கண்ணாடி பொருட்கள், அதாவது முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் நம்ம உபயோகிக்கக்கூடிய கண்ணாடி பாத்திரங்கள் போன்ற மாதிரி ஏதாவது உடைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் முதல்ல தூக்கி போட்டுருங்க. இதுவும் வறுமைக்கு ஒரு காரணமாக இருக்குது. அடுத்தது, நம்ம எல்லோருமே தெரியாமல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில ஆடைகள் ரொம்ப பிடிச்சிருக்கும், அது கிழிஞ்சு போயிருக்கும், ஆனாலும் நம்ம அதை தூக்கி போடாமல் நம்ம வீட்டில் அதை பத்திரமா வச்சுருப்போம். இன்னும் சில பேர் அதை யூஸ் பண்ணிட்டும் இருப்பாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு ரொம்ப ராசியானது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. எனவே இந்த மாதிரியான கிழிந்த ஆடைகளை உபயோகப்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, அதுவும் உங்களுக்கு ஒரு வறுமையை ஏற்படுத்தும். அடுத்தது பெண்கள் பண்ணக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு தலை வாடுறது. இதுவும் நிறைய வீடுகளில் செய்யக்கூடியது தான். தவறு அப்படின்னே தெரியாமல் இதை செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுவும் வறுமைக்கு ஒரு காரணமாக அமையும். தலை வாடுறதுல கூட எப்படி வாரணும் அப்படிங்கிறத நபியவர்கள் நமக்கு அழகான முறையில் கற்றுக் கொடுத்துருக்காங்க. எனவே மக்ரிபுக்கு பிறகு தலையை நம்ம அவிழ்க்கவே கூடாது. எனவே இதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது இதுவும் சில பேர் பண்ணக்கூடிய தப்பு தான். அதாவது நகத்தை கடிக்கிறது. நகத்தை கடிக்கிறதும் வறுமைக்கு ஒரு காரணம். அந்த வீட்டில் எப்போதுமே தரித்திரம் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை வந்து சில பேர் பொழுதுபோக்காக பண்ணிகிட்டு இருப்பாங்க. எந்நேரமும் நகத்தை கடிப்பாங்க, பேசும்போது கூட நகத்தை கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பழக்கமும் வறுமைக்கு ஒரு காரணம். இதையும் மாற்றிக்கோங்க. அடுத்தது வீட்டில் அழுக்கு துணிகளை நிறைய மூலைகளில் சேர்த்து வைக்கிறது. அதாவது ஒரு வாரம் போகட்டும், பதினஞ்சு நாள் போகட்டும், அப்போ தான் நான் துவைப்பேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. இதுவும் தரித்திரத்திற்கான ஒரு காரணம். எனவே இதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது ஒரு சில வீடுகளில் எவ்வளோ கடன் கொடுத்தாலும் எத்தனை பேர் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அது திருப்பி தான் தான் அடைக்கணும் அப்படிங்கிறது அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இங்கிட்டு பணம் கிடைச்சாலும் வாங்குவாங்க, அங்கிட்டு பணம் கிடைச்சாலும் வாங்குவாங்க. முதல்ல கடன் வாங்கிறத நம்ம நிறுத்தணும் அப்படின்னாலே போதுமானது. அல்லாஹ் தஆலா நமக்கு நம்முடைய குடும்பத்தாருக்கு பரக்கத்தை பொழிஞ்சுக்கிட்டே இருப்பான். எனவே கடன் வாங்கிறது தான் மிக முக்கியமான தரித்திரத்திற்கான காரணம். எனவே இதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது வீட்டில் மூலைகளில் குப்பைகளை சேகரிக்கிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கூட்டிக்கிட்டே போவாங்க. ஒரு மூளை வந்தவொடனே தள்ளி விட்டு அதுக்கு மேலே விளக்கமாத்தை போட்டு மறைச்சி வச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்படி செய்கிறது தரித்திரத்திற்கான மிக முக்கியமான ஒரு காரணம். எனவே இதையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது கழுவாத பாத்திரங்களை சேகரித்து வைக்கிறது. சில வீடுகளில் சிங்க் நிறைய குமிஞ்சு கிடக்கும். ஆனால் அவங்க அதெல்லாம் விட்டுட்டு ஜாலியாக அவங்களோட வேலையை பார்ப்பாங்க, நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பாங்க. நிறைய வீடுகளில் தன்னைத்தானே அலங்காரம் செஞ்சுக்கிட்டு வெளியே போவாங்க, வருவாங்க. ஆனால் அந்த பாத்திரத்தை கவனிக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறதும் தரித்திரத்திற்கான மிக முக்கியமான ஒரு காரணம். எப்போவுமே நம்ம ஒரு பாத்திரங்களை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை உடனே நம்ம கழுவி வச்சுக்கணும். ஏன்னா சுத்தம் தான் ஈமானில் ஒரு பாதி. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இதையும் நம்ம கவனிக்கணும். எனவே இந்த தவறை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே மாற்றுங்க. இனிமே கழுவாத பாத்திரங்களை சேகரிக்காதீங்க, உடனே அதை கழுவி சுத்தப்படுத்திடுங்க. அடுத்தது சில வீடுகளில் இது தப்பு அப்படின்னு தெரியாமல் பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னா, டோர் மேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்துக்கள் போட்டிருக்கும். அந்த மாதிரி எழுத்துக்கள் போட்ட டோர் மேட்டை யூஸ் பண்ணக்கூடாது. இன்னும் சில பேர் உபயோகித்த ஆடையை வந்து பழசாயிருச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவாங்க காலில் மிதிக்கிறதுக்கு. அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. அதாவது மேட்னா எழுத்தில்லாத ஒரு புதிய ஒரு மேட்டை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம போடலாம். மற்றபடி நம்ம உபயோகப்படுத்தின பழைய துணியை வந்து நம்ம மேட்டாக யூஸ் பண்ணக்கூடாது. எனவே இதுலேயும் நீங்கள் கவனமாக இருங்க. இதுவும் வறுமைக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுது. அடுத்தது, சில வீடுகளில் வீடு துடைக்கக்கூடிய அந்த துடைப்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிமித்தி வச்சுருவாங்க. அப்படி செய்கிறதும் வீட்டுக்கு வறுமையையும் தரித்திரத்தையும் உண்டாக்கும். எனவே நீங்கள் எப்போவுமே துடைப்பத்தை வந்து படுக்க போடுங்க. அதுவும் இன்னும் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மக்ரீபுக்கு பிறகு துடைப்பத்தை எடுத்து நீங்கள் கூட்டவே கூடாது. மக்ரீபுக்கு முன்னாடியே நீங்கள் இதை முடிச்சுக்கணும். மக்ரீபுக்கு பின்ன அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நடக்கவே முடியலை அப்படின்னா மட்டும் நீங்கள் கூட்டுங்க. கூட்டிட்டு அந்த குப்பையை நீங்கள் வெளியில் கொண்டு போய் கொட்டாதீங்க. உங்களுடைய பரக்கத் வெளியில் போயிடும். அதனால் மக்ரீபுக்கு பின்ன கூட்டினீங்க அப்படின்னா அதை உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. டஸ்ட்பினில் போட்டு ஒரு வீட்டில் வெளியில் ஒரு மூலையில் வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் வீதியில் போய் கொட்டாதீங்க. இதுவும் பரக்கத் வெளியே போயிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீங்கள் கவனிங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் தவறு செய்கிறீங்களோ, எதை நீங்கள் திருத்தணுமோ அதை நீங்கள் முதல்ல திருத்துங்க. ஏன்னா சில பேரெல்லாம் நிறைய அமல் செய்கிறோம், ஆனால் எந்த பலனுமே இல்லை அப்படிங்கிறீங்க. அதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். எனவே இந்த அத்தனை காரணங்களையுமே நீங்கள் சரிப்படுத்துங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு பிறகு பாருங்கள், மலக்குமார்கள் உங்களோட வீட்டில் பரக்கத்தை அள்ளிட்டு வந்து போடுவாங்க. அதற்கு பிறகு வீட்டில் மூளை மூளைக்கு பணம் கட்டுக்கட்டாக இருக்கும். அந்த அளவு ரிசுக்கை வாரி வழங்குவான் அந்த ரப்புல் ஆலமீன். ஏன்னா நம்முடைய வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது பரக்கத் வரவழைக்கக்கூடிய ஒரு வழி. வானவர்கள் அங்கே இறங்குவாங்க, பரக்கத்தான வானவர்கள் அந்த வீட்டில் இருப்பாங்க. எனவே நீங்கள் எப்போதுமே வீட்டை தூய்மையாக வச்சுக்கோங்க. தூய்மை அப்படிங்கிறது ஈமான்ல ஒரு பாதி அப்படின்னு நபி அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து நம்ம அதை பண்ணணும். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலருமே பண கஷ்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறோம், கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம். ஆனால் இதுதான் சில பிரச்சனைகளுக்கான காரணம்னு தெரியாமலே அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. எனவே இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து உங்கள் வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறதுல கவனம் செலுத்துங்க. ஏன்னா இதுவும் நமக்கு ஒரு நல்ல அமல் தான். ரசூல்லா சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான வழிமுறைகள் தான் இது எல்லாமே. தூய்மையாக இருக்கணும், இந்தந்த விஷயங்கள் இப்படித்தான் இருக்கணும் வீட்டில் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே நமக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பான். வானவர்கள் நம்முடைய வீட்டில் பரக்கத்தை நிரப்புவாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை முறைப்படி மாற்றி அமைச்சு இன்னும் சரியான அமல்களை தேடி அதை நம்ம சரிவர நம்ம நிறைவேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நாமும் மற்றவர்களைப் போல வசதி படைத்தவர்களாக இவ்வுலகத்தில் வாழ முடியும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.